ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன். அல்லாஹ் இதற்கு முன்னால் யாரை பற்றி சொல்லுகிறான்? நபிமார்களை பற்றி, அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை பற்றி, அல்லாஹுவால் வழிகாட்டப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சமூகம், இவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்கள், அதாஉஸ் ஸலா, தொழுகையை வீணடிப்பார்கள், வத்தபஉ ஷஹவாத், ஆசாபாசங்களை மனோ இச்சைகளை பின்பற்றி செல்லுவார்கள், ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, இவர்கள் சந்திக்கக்கூடிய இடம், இவர்கள் ஒன்று சேரக்கூடிய இடம் கையா என்ற இடமாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா மரியமுடைய 59வது வசனத்தில் சொல்லுகிறார். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் என்றால் யார்? முஃபஸ்ஸிர்களுடைய பெரும்பான்மையான மக்கள் விளக்கம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் பின்னால் வரக்கூடிய மக்கள், கடைசி காலத்தில் தோன்றக்கூடிய மக்கள். அதாஉஸ் ஸலா, தொழுகையை என்ன செய்வார்கள்? வீணடிப்பார்கள். தொழுகையை வீணடித்தல் என்றால் என்ன? தொழுகையை விடுதல் அல்ல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய விளக்கம், சயீத் இப்னு முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய விளக்கம், தொழுகையை வீணடித்தல் என்றால் தொழுகையை அதன் நேரத்திலிருந்து தாமதப்படுத்துதல், லுஹரை அசரோடு தொழுதல், அசரை மக்ரிபோடு தொழுதல், மக்ரிபை இஷாவோடு தொழுதல், வக்தை பேணாமல் தொழுகையை நிறைவேற்றினால் இவர் சேரக்கூடிய இடம் கையா என்ற நரக ஓடையாகும். நஹ்ரும் மினன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கையா என்றால் நரகத்தில் ஒரு ஓடை அல்லது நரகத்தின் ஒரு ஆறு ஆகும். இந்த ஆற்றை குறித்து நரகத்தில் உள்ள எல்லோரும் பயம் கொள்ளுவார்கள் இந்த இடத்திலே செல்வதை விட்டு. அல்லாஹு அக்பர். அவ்வளவு கொடுமையான வேதனை தரக்கூடிய இந்த கையா என்ற இடத்தில் யார் ஒன்று சேர்க்கப்படுவார்கள்? தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் தாமதப்படுத்துபவர்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். சென்ற வாரம் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம், தொழுகையுடைய ஜமாஅத்தை பேணக்கூடிய முக்கியத்துவத்தை பார்த்தோம். தொழுகையை விட்டால் குஃபுர் என்ற ஒரு சட்டத்தை ஆதாரங்களோடு பார்த்தோம். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தின்படி தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிராவான், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு அவன் வெளியேறியவனாவான், இஸ்லாமிற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இன்னும் சில அறிஞர்களுடைய கணக்கின்படி, கருத்தின்படி, தொழுகை இல்லாதவனுக்கு தொழுகையுள்ள முஸ்லிம் பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க கூடாது. தொழுகை இல்லாதவன் மரணித்தால் முஸ்லிம்களுடைய கபுருஸ்தானில் அவனை அடக்கம் செய்யக்கூடாது. தொழுகை இல்லாதவன் மரணித்தால் முஸ்லிம்களுடைய வாரிசுரிமை சட்டம் அவர்களுடைய பெற்றோர்களிடமிருந்து இவனுக்கு பிரித்து கொடுக்கப்படாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில ஹதீஸின் படி, தொழுகை இல்லாதவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு மதம் மாறியவன். மதம் மாறியவர்களை எப்படி கொலை செய்ய வேண்டிய சட்டம் இஸ்லாமிய ஷரீஅத்தில் இருக்கிறதோ, இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் அது போன்று தொழுகை இல்லாதவர்களும் தௌபா செய்து மீண்டும் தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் அவர்களுடைய உயிரும் இஸ்லாமிய ஷரீஅத்தில் எடுக்கப்பட வேண்டும். பல ஆதாரங்கள் இதற்கு சொல்லலாம். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டம் சென்று சில சதக்காவுடைய பொருட்களையோ அல்லது ஜிஸியாவுடைய வரியையோ வாங்கி வருகிறது. அலி அவர்கள் கொண்டு வந்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களில் சில மக்களுக்கு பங்கு வைக்கிறார்கள். அப்போது அந்த நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் இத்தகில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், இந்த செல்வத்தை நீங்கள் நீதமாக பங்கிடவில்லை என்று கூறுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைலக், என்ன சொல்லுகிறாய்? அவலஸ்த ஹக்கு அஹ்லுல் அர்தி யத்தகில்லாஹ், இந்த பூமியிலேயே அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடியவன் நான் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லுவதற்கு தகுதியானவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தானே பூமியிலேயே அல்லாஹுவை அதிகமாக அஞ்சி பயப்படுபவன், என்னை பார்த்தா அல்லாஹ்வை பயந்து கொள் இந்த செல்வத்தை பங்கு வைக்கும் பொழுது என்று சொல்லுகிறாய். இன்னும் சில ரிவாயத்துகளிலே இந்த செல்வத்தை நீங்கள் நீதமாக பங்கு வைக்கவில்லை என்று நேரடியாக சொல்லுகிறார். அப்போது அருகிலே இருந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இவனுடைய தலையை நான் வெட்டவா? இவனுடைய தலையை நான் வெட்டவா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிதே வேண்டாம், அவர் தொழக்கூடியவராக இருக்கலாம் என்று சொன்னார்கள். லஅல்லஹு ஐயகூன யுஸல்லி. இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை கொலை செய்வதிலிருந்து, கொலை தண்டனையை நிறைவேற்றுவதிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் பின்வாங்கிக் கொண்டார்கள். ஏன்? அவர் தொழுகையாளியாக இருப்பதால். அல்லாஹு அக்பர். யா தாரிக ஸலா யா முதீஅ ஸலா, தொழுகையை விடுபவர்களே, தொழுகையை வீணடிப்பவர்களே, யஅதம், அறிந்து கொள்ளுங்கள், தொழுகையை விடுவதுதான் மிகப்பெரிய பாவமாகும். இஸ்லாமிய மார்க்கத்தில் குஃப்ருக்கு பிறகு, ஷிர்கிற்கு பிறகு, கொலைக்கு முன்னால், விபச்சாரத்திற்கு முன்னால், திருட்டிற்கு முன்னால், சூதுக்கு முன்னால், மதுவிற்கு முன்னால் மிகப்பெரிய பாவம் தொழுகையை விடுவதாகும். தொழுகையை விட்ட நிலையில் ஒருவன் மரணித்தால் அவன் குஃபுருடைய நிலைமையில்தான் மரணிப்பான். இயாது பில்லா, அல்லாஹ் அதை விட்டு எம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹு அல்லாஹு ஃபிஸ்ஸலா, அல்லாஹ் அல்லாஹ், தொழுகையை கடைபிடியுங்கள் முஃமின்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவு ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைவு கூறிக்கொண்டே இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவால் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய மரண தருவாயை அடைவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் சொன்னார்கள், அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும். தொழுகை தொழுகை உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கப்பட்டவர்கள், தொழுகை தொழுகை உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கப்பட்டவர்கள், தொழுகை தொழுகை உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை கூறிக்கொண்டிருந்தார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அருளால் 50இலிருந்து 5ஆக குறைக்கப்பட்ட இந்த தொழுகை இந்த சமூகத்தின் மீதுள்ள பொறுப்பாகும். தான் இந்த பூமியில் பொறுப்பிலிருந்து விலகும் பொழுது இந்த சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நினைவு காட்டக்கூடிய பொறுப்பு அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஸலாத்து நூர், தொழுகை வெளிச்சம். இது இல்லாமல் எங்கே சென்றாலும் அது இருளாகத்தான் முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை பாழாக்கக்கூடிய, தொழுகையை வீணடிக்கக்கூடிய, தொழுகையை விடக்கூடிய இப்பெரிய பாவங்களை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக.